Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் இட்லி, தோசை, வெண்பொங்கல், பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போ சாப்பிட்றவங்களுக்கு காலையில் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாகவும் இருக்கணும், நல்லா எனர்ஜியாகவும் இருக்கணும், சிம்பிளாகவும் இருக்கணும்னா இந்த மாதிரி ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க யாராக இருந்தாலுமே இந்த இதை நம்ம ட்ரை எடுத்துக்கலாங்க. சிம்பிளாக ஒரு சுண்டல் எப்படி நம்ம தாளித்து எடுக்கிறது, அதுக்கு ஒரு சைடிட்டாக சாலட்டு, ஜூஸு இந்த மாதிரி நம்ம தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ கடலை வேக வச்சு நான் ஒரு எட்டு மணி நேரமாக ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ குக்கரில் அந்த நான் கழுவிட்டு தான் எடுத்திருக்கேன். அப்போ அந்த தண்ணியோடு நம்ம சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக இன்னும் தண்ணி சேர்த்துக்கலாம். கடலை முங்குற அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்சு எடுக்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிறலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு சுண்டலும் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டல்ன்றதுனால நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சுக்கோங்க. சுண்டல் ரெசிபி இந்த மாதிரிலாம் தாளிக்கும்போது. இப்போ இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதில் சீரகம் சேர்த்துக்குங்க ஒரு பிஞ்சு, ஏன்னா ரொம்ப நமக்கு செமிச்சிரும், டைஜஷன் ஆயிரும். அதுக்காகத்தான் ஜீரகம் சேர்க்குறது, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ இது கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் பொரியட்டும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்கன்னா கூட நல்லா சுடு தண்ணியில் ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கூட நீங்கள் வாட்டர் பாட்டில் ஆற விட்டு கூட இல்லை ஃப்ளாஸ்கில் கூட நீங்கள் சூடாக எடுத்துகிட்டு போகலாங்க. ஜீரக தண்ணி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன் தாளிப்புக்கு. காரம் அதிகம் வேண்டாதனால நான் ஒரு வத்தல் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு, வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கடலையும் நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக வேக வைக்கணுமோ அவ்வளோவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே சாப்பிட்றதுனால ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுவுமே நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். இப்போ அதையும் கலந்து விட்டுக்கலாம். சுண்டலுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஒன்றும் ட்ரை ஆகிற மாதிரி நம்ம ஒன்றும் வதக்க வேண்டாம். அப்படியே போட்டதும் இதானால் போதும். நமக்கு உப்பு காரம் பிடிக்கிற அளவுக்கு கிட்டுனா போதும். இப்போ நம்ம இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம் துருவுனது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் ஒரு சிட்டியை லெமன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப புளியக்கூடாது, ஒரு டேஸ்ட்டுக்காகத்தான், புளிப்பு டேஸ்ட்டுக்காக, அவ்வளோதான். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் லெமன் சேர்த்துக்கோங்க இறக்க போகிற ஸ்டேஜில். இப்போ இதில் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நான் தாளித்து ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேங்க. இப்போ இதில் நான் ஒரு குக்கும்பரு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு லெமன் ஜூஸ், அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு நம்மளுடைய ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இது நமக்கு ஒரு வெ குக்கும்பரும் ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான, உடம்புக்கு ரொம்பவே தெரியுங்க, ஆரோக்கியமானது தான். இதுவுமே ஹெல்த்தியானதாக. லெமன் ஜூஸு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.